வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் நம்ம சேனலில் நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான தொடர் சரிவாக காணப்படவில்லை. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. என்னென்ன வாய்ப்புகள் அப்படி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு இருக்குது, அதே போல் எந்த அளவுக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியுங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 119ஆம், ஒரு கிலோ 1,19,000 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு குறைந்தபட்சம் 1000லேருந்து அதிகபட்சம் 4000 வரை இந்த வாரத்தில் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க சூழல்ல அடுத்து நம்ம வந்து 24 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9,987 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் நம்மளுக்கு 80,000க்கு மேலே காணப்பட்டது, 79,896 ரூபாயாக காணப்படுது. கடந்த வாரத்திலையும் பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கம் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட அதிகமாக இருந்த வேலை இந்த வாரத்தில் தொடர்ந்து சரிவு மட்டுமே இதுவரை இருந்துட்டு இருக்கு. 8 கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 79,900லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து 76,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க சூழல்ல அடுத்து 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,155 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 73,240 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. 8 கிராமோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக 73,500, சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப 69,750 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு இந்த 22க்கு தங்கத்தோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் ஏன் இது மாதிரி ப்ரொடிக்ஷனை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் தாறுமாறாக சரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த தாறுமாறு சரிவானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்தியாவிலும் தாறுமாறான சரிவுக்கான வாய்ப்புகளாக இருக்க வேளையில இந்திய பங்கு சந்தை அதிரடியான ஏற்றங்களை பெற்று வரும் வேளையில் குறிப்பாக சில பங்குகள் ஏற்றங்களை பெற்று வருகிறது. அந்த பங்குகளின் காரணமாகவே இந்திய பங்கு சந்தையானது இதுபோல் ஏற்றங்களை அடைகிறது. இதில் HDFC வங்கியின் பங்கானது 106 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. அதே போல் அதானி போர்ட்ஸ் 75 புள்ளிகள் உயர்ந்து காணப்படும் அதே வேளையில் பாலாஜி ஃபைனான்ஸ் பங்குகளின் விலையானது புள்ளிகளானது 67 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இது போன்ற பங்குகளின் தாக்கத்தின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது சரிவதற்கான வாய்ப்புகளாக பார்க்கப்படுகிறது. இது போன்ற பங்குகளில் முதலீடு செய்யும் போது உங்களுக்கு குறுகிய காலத்தில் அதிகமான லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுகிறது.